எனது பெருமை, எனது விவசாயம்.
கொஞ்சம் முன்னாடிலாம் பெரிய காயாக இருந்தது, இப்போ கொஞ்சம் காய் சிறுத்து போச்சு.
ம் ம் ம்
அது என்ன காரணம்? காய் மாதிரி வந்த ஸ்டேஜ் எல்லாம் கூட குறும்ப கொட்டி இதனால காரணம்.
ம் ம்
அடுத்து வந்து குப்பையெல்லாம் எப்படி வைக்கணும்? வண்டு தொல்லை வந்துருச்சு.
ஆ தென்னை ம் வண்டு தொல்லை.
ஆமாம், வேப்ப புண்ணாக்கு வைக்கலாமா?
ம் வேப்ப புண்ணாக்கு வைக்கலாமா?
வாழைத்தார் போட்டிருக்கோம், நாலு சீப்பு அஞ்சு சீப்பு தான் விடுது.
ம் ம்
அது என்ன காரணம்? அந்த மண் சரியில்லையா?
ம்
வாழை நேரத்தில் ஊடு பயிர் என்ன பண்ணலாம்?
இந்த
இதுக்கெல்லாம் நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் என்ன டவுட்டுன்னு கேட்குறேன்.
வேஸ்ட்டுக்களை கொளுத்தக்கூடாது. நீங்க கெடுத்தா தென்னை மரம் காய்க்காது.
அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறது இந்த குப்பையெல்லாம்?
சூப்பர். மண்ணுக்கு உரமாக மாற்றுவதற்காக தான் கடவுள் கழிவுகளை படைச்சிருக்காங்க. இந்த மரநாய் வந்து இளநீ டேஸ்டா இருக்கனால கடிக்கிறது. மரநாய் வராம இருக்கிறதுக்கு மரங்களை நீங்க தோப்புகளை முடிஞ்ச அளவு சுத்தமா வச்சிருக்கணும். எந்தெந்த மரங்கள்ல கடிக்குதோ அந்த மரங்களுக்கு ரிஃப்ளெக்டிங் பெயிண்ட் அடிக்கிறது. பசுமை பூமி ஆராய்ச்சி பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்கு.